ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்திராய தீமஹி தன்னோ அனுமத் பிரஜோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாலில் ஒரு பொட்டு வைக்கணும் எட்ஜில். இது போல் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஒவ்வொரு நாளாக சொல்லி வச்சுக்கிட்டு வரணும். இந்த வச்சு முடிக்கும் போது, அதான் நாற்பத்தெட்டு நாள்ன்றது தொடர்ந்து செய்கிறது. ஒவ்வொரு நாளும் செய்யும் போது ஆஞ்சநேயருக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் பண்ணும்போது தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வைக்கலாம், இல்லை ஸ்வீட்ஸ் வாங்கி வைக்கலாம். ஓகேங்களா? லட்டு வாங்கி வைக்கலாம். லட்டு ரொம்ப விசேஷம். ஓகேங்களா? இதெல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் கும்பிட்டு நீங்களும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. அது மிகப்பெரிய ஒரு பலன் கொடுக்கும். நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓகேங்களா, அந்த ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி வீட்டில் மாட்டி வச்சுக்கோங்க. அந்த ஃபோட்டோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து உங்களை காப்பாற்றும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நினைச்ச எந்த காரியமாக இருந்தாலும் அது வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த வால் பூஜைக்கு உண்டு. ஓகேங்களா? ஆஞ்சநேயருடைய ஒரு பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன். இதை டெய்லி யூஸ் பண்ணுங்கள். இதோடைய ரகசியங்கள் எதை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும்.